வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிவந்த பச்சிளம் சிசுவின் எலும்புக்கூடு ஸ்கேன் முடிவுகளின் அறிக்கை விரைவில். ஒரே மேடையில் மஹிந்தா கோட்டா கைகோர்த்து நின்ற தயாஸ்ரீ. 1 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. என்னை கொல்ல வந்தார்கள். மாட்டிய முன்னாள் சிரேஷ்ட DIGக்கு பிணை. அடுத்த போலீஸ் மா அதிபர் யார்? விரைவில் வெளியாகவுள்ள அறிவிப்பு. உள்நாட்டு துப்பாக்கிகளுடன் குடும்பஸ்தர்கள் மூவர் கைது. அமெரிக்கா அண்மையில் விதித்த 20% வரி. மோசமான பாதிப்பை எதிர்கொண்டுள்ள முக்கிய ஏற்றுமதி பிரிவுகள். பிரித்தானியாவில் திடீரென மூடப்பட்ட விமான நிலையம். நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து.
தொடர்வன விரிவான செய்திகள். அரியாலை சித்துப்பாத்தி மயானத்தில் இடம்பெற்ற ஸ்கேன் பரிசோதனைகள் தொடர்பான இறுதி அறிக்கை எதிர்வரும் 3 வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார்.
சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலதிகமாக புதைகுழிகள் இருக்கின்றனவா என்று அறிவதற்கான தரையை ஊடுருவும் ரேடர் அமைப்பின் மூலம் GPR scan செய்யும் நடவடிக்கைகள் 2 தினங்கள் இடம்பெற்றன. இந்த பணிகள் நேற்று முன்தினத்துடன் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இது தொடர்பிலான அறிக்கைகளை எதிர்வரும் 3 வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படும் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் இருந்து சிசு ஒன்றின் எலும்புக்கூட்டு தொகுதி யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டங்கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள், சிசுக்கள் உள்ளிட்ட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதுவரை 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் புதன்கிழமையுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் இணைந்து நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட விடயம் தென்னிலங்கையில் பேசுபொருளாகியுள்ளது.
ஏரந்த கிணிகையினால் எழுதப்பட்ட நூலொன்றின் வெளியீட்டு நிகழ்விலேயே அவர்கள் ஒன்றாக பங்கேற்றிருந்தனர். குறித்த நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நிகழ்வில் தயாஸ்ரீ ஜெயசேகர உள்ளிட்ட பல முக்கிய அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மகாபலி அதிகார சபையின் சொத்துக்கள் குற்றவியல் ரீதியாக முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
முன்னாள் சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த ஜெயக்கொடி பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாக போலியான முறைப்பாட்டை வழங்கியமை தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இருவர் மகர நீதவான் நீதிமன்றத்தினால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ராகம பிரதேசத்தில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பிரியந்த ஜெயக்கொடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் ஜூலை 28ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அதன்படி சம்பந்தப்பட்ட வைத்தியசாலைக்கு சென்ற மகர நீதவான் சந்தேக நபரை நேற்று வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். கெகல்பத்ர பத்மை என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலிடமிருந்து தனக்கு கொலை மிரட்டல் வந்ததாக கூறி அவர் இந்த போலி முறைப்பாட்டை அளித்திருந்தார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்ட போது இது போலி முறைப்பாடு என தெரியவந்துள்ளது.
நாட்டின் 37வது போலீஸ் மா அதிபர் யார் என்பது குறித்த அறிவிப்பை அரசாங்கம் விரைவில் வெளியிடவுள்ளது.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்றத்தின் பெரும்பான்மை வாக்குகளால் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நாட்டிற்கான புதிய போலீஸ் மா அதிபராக பதவியேற்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு அதிகாரியின் பெயரை அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைப்பார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர்களான லலித் பத்நாயக்க மற்றும் அஜித் ரோஹன உள்ளிட்ட அதிகாரிகளில் ஒருவர் நாட்டின் 37வது போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படலாம். குறிப்பாக தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய புதிய போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று போலீஸ் தலைமையகத்தின் உயர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
3 உள்நாட்டு துப்பாக்கிகளுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். புலனறுவை அரலஹங்வில போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கஜவத்த பகுதியில் மேற்படி 3 சந்தேக நபர்களும் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அரலங்கவில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் அரலங்கவில் ருகுகம பகுதியைச் சேர்ந்த 31, 34 மற்றும் 39 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவரும் குடும்பஸ்தர்கள் என்றும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அரலங்கவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை பொருட்கள் மீது அமெரிக்கா அண்மையில் விதித்த 20% வரி காரணமாக ஏற்படும் விளைவுகளை பற்றிய முக்கிய கலந்துரையாடல் ஒன்று நேற்று இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
இந்த கலந்துரையாடலில் வரி உயர்வின் நேரடி தாக்கம், இலங்கையின் முக்கியமான ஏற்றுமதி பொருட்கள் மீது ஏற்படும் நட்டம் மற்றும் உயரும் உற்பத்தி செலவுகளில் குறித்து விரிவாக மதிப்பீடு செய்யப்பட்டது. குறிப்பாக ஆடைத்துறை, தேயிலை, ஏனைய விவசாயம் மற்றும் கடலுணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அமெரிக்காவிற்கான முக்கிய ஏற்றுமதி பிரிவுகள் இந்த வரியால் மோசமான பாதிப்பை எதிர்கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்க சந்தையில் போட்டியிடும் இலங்கை நிறுவனங்களுக்கு கிடைக்கும் வர்த்தக நன்மைகள் குறையக்கூடும் என்பதால் நிலைமையை சமாளிக்க புதிய சந்தைகள் தேடல், வர்த்தக உடன்பாடுகள் மீளாய்வு மற்றும் உற்பத்தி திறனை மேம்படுத்தல் போன்ற தீர்வுகள் பற்றி கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க இந்த வரிச்சவாலை எதிர்கொள்ள ஏற்றுமதி துறையில் ஒருமித்த அணுகுமுறையும் அரசு மற்றும் தனியார் துறைகளில் ஒருங்கிணைந்த செயற்பாடுகளும் அவசியம் என வலியுறுத்தியுள்ளார்.
பிரித்தானியாவின் பர்மிங்காம் விமான நிலையத்தில் அவசரமாக விமானம் ஒன்று தரையிறக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பீச் V200 என்று தனியார் விமானம் ஒன்று இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட 100 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரித்தானியாவின் பர்மிங்காம் விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் அல்லது தரையிறக்கும் விமானங்கள் அனைத்தும் இன்று மதியத்திற்கு மேல் 7:30 மணி வரையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெல்ஃபாஸ்டுக்கு பயணிக்கவிருந்த பீச் கிங் நிறுவனத்தின் இலகுரக விமானம் ஒன்று அவசர நிலைமை காரணமாக பர்மிங்காம் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அந்த விமானத்தில் பயணித்த மூவருக்கு சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளது. மதியத்திற்கு மேல் 1:45 மணிக்கு தகவல் கிடைத்ததாகவும் இதனையடுத்து மருத்துவ உதவிக்குழு ஒன்று பர்மிங்காம் விமான நிலையத்திற்கு விரைந்தது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீச் கிங் விமானம் தரையிறங்கியதும் மூவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழல் இருந்ததாக மேற்கு மிட்லாண்ட்ஸ் நோயாளர் காவு வண்டி சேவை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விமான நிலையத்தின் சமூக ஊடக பக்கத்தில் இது தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. குறித்த அறிக்கையில் எதிர்பாராத ஒரு விமான சம்பவத்தை தொடர்ந்து ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இதனால் ஏற்படும் சிரமத்திற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம். விமான நிலையத்தில் ஏற்கனவே உள்ள பயணிகளுக்கு நாங்கள் தகவல் தெரிவிப்போம். இன்று பிற்பகல் பயணம் செய்ய வேண்டியவர்கள் விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன்பு தங்கள் விமானத்தின் நிலையை சரிபார்க்க அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். புதிய தகவல்கள் உடனுக்குடன் பயணிகளுக்கு தெரிவிக்கப்படும் எனவும் பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து கிட்டத்தட்ட 100 விமானங்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவானது. சில விமானங்கள் 5 மணி நேரம் வரையில் தாமதமாகலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிவந்த பச்சிளம் சிசுவின் எலும்புக்கூடு ஸ்கேன் முடிவுகளின் அறிக்கை விரைவில். ஒரே மேடையில் மஹிந்தா கோட்டா கைகோர்த்து நின்ற தயாஸ்ரீ. 1 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. என்னை கொல்ல வந்தார்கள். மாட்டிய முன்னாள் சிரேஷ்ட DIGக்கு பிணை. அடுத்த போலீஸ் மா அதிபர் யார்? விரைவில் வெளியாகவுள்ள அறிவிப்பு. உள்நாட்டு துப்பாக்கிகளுடன் குடும்பஸ்தர்கள் மூவர் கைது. அமெரிக்கா அண்மையில் விதித்த 20% வரி. மோசமான பாதிப்பை எதிர்கொண்டுள்ள முக்கிய ஏற்றுமதி பிரிவுகள். பிரித்தானியாவில் திடீரென மூடப்பட்ட விமான நிலையம். நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து.
இத்துடன் Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.